வணக்கம். இன்னைக்கு முத்துமதி சமையலில் வந்து வெள்ளை ஆப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஊற வைக்கிறதுக்கு ஒரு முக்கால் கப்பு வந்து தேங்காய் துருவல், ஒரு கப்பு வந்து சாதம், மதியானம் வடித்த சாதம், ஒரு கப்பு வந்து பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு மாட்டி எடுத்துக்கலாம். இது அரிசி போடும் போது இது ரெண்டையும் சேர்த்து போட்டு அரைக்கணும். அரிசி ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளை ஆப்பத்துக்கு மாவு அரைச்சிக்கலாம். ரெண்டு டைமாக போட்டு அரைக்கலாம், நிறையா இருக்குது. அப்புறமா அரைச்சிக்கலாம். வெள்ளை ஆப்பத்துக்கு மாவு அரைச்சாச்சு. ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம், ஜீனி, கொஞ்சமாக ஆப்ப சோடா. ஊற வச்சதெல்லாம் தேங்காய் பூ, பச்சரிசி, சாதம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சாச்சு. ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன் வாசத்துக்கு. இந்த மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம இதை வச்சு ஆட்டி வச்சுட்டு நல்லா மாவு புளிச்சு பொங்குனா பிறகு தான் நம்ம தோசை ஊற்ற போகிறோம். இப்படி தான் ஆட்டணும் நைஸாக. வெள்ளை ஆப்பத்துக்கு வந்து நம்ம மாவு ஆட்டி வச்சுருக்கேன். நைட்டு ஆற ஆட்டி வச்சேன் நான். இப்போ வந்து நல்லா பொங்கியிருக்கு. இந்த அளவுக்கு தான் ஆட்டணும். நல்லா நைஸாக ஆட்டியிருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம கொண்டக்கடலை ஒரு குருமா வச்சுட்டு நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை லைட்டாக பிச்சு போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு, ஒரு பச்சை மிளகாய். இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக லைட்டாக உப்பு. நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். கருவேப்பிலை உள்ள வச்சிட்டியா? கருவேப்பிலை ஒரு கொத்து, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள், ஜீரகத்தூள் மூணு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுடலாம்.
குருமாவுக்கு தேவையானது அரைச்ச பொருள் தேங்காய், சோம்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ரெண்டு மூணு முந்திரி பருப்பு. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலை போட்டுடலாம். ஒரு டம்ளர் கொண்டக்கடலை எடுத்து நைட்டே நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். கொண்டக்கடலை தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியிலே நம்ம குருமா வச்சிடலாம். கொண்டக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு மல்லியில், கொஞ்சம் பெருங்காயத்தூள். தோசைக்கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆப்ப மாவை ஊற்றிக்கலாம். ஊத்தாப்பம் மாதிரி தான் ஊற்ற போகிறோம். அதனால் தோசைக்கல் வச்சுருக்கிறேன். ஆப்பச்சட்டிலையும் நான் ஒன்று ஊற்றி காமிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சு சூடாகட்டும். ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாஞ்சு பாஞ்சுன்னு இந்த வந்து வந்து கையில் ஒட்டாது. சரி, வந்து எடுத்துட்டியா? நான் ரெண்டாவது ரெண்டாவது ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை வெள்ளை ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்குது, பாஞ்சு பாஞ்சுன்னு. இப்போ வந்து ஆப்ப கடாயில் வந்து ஒரு ஆப்பம் ஊற்றி காமிக்கிறேன். யாராச்சியா?
ம்.
இதுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சப்பா. ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை ஆப்பமும் ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. கொண்டக்கடலை குருமா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கொடுங்க. Thank you.